இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஜனங்களுக்குள்ளே தெய்வ பயம் இல்லாத ஒரு வாழ்க்கை காணப்பட்டதை இந்த பகுதியிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். தெய்வ பயமற்று போனவர்கள் வாழ்ந்த ஒரு காலத்தை நோவா காலம் நமக்கு தெளிவாய் எடுத்து காண்பிக்கிறது. ஏனென்றால் நோவா காலத்தில் ஜனங்கள் பூமியின் மேல் தங்களை கெடுத்து கொண்டிருந்தார்கள். அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின இரண்டாம் நிருபம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா என்று வேதம் சொல்லுகிறது. ஜனங்கள் சீர்கெட்டு போனார்கள், ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டிருந்தார்கள், பூமியிலே அக்கிரமம் பெருகி கொண்டே இருந்தது, அவர்கள் செய்த பாவம் வான பரியந்தமும் எட்டினது. எனவே நோவா நீதியை குறித்து அவர்கள் மத்தியிலே பிரசங்கித்தான், ஆனால் அவர்களோ கேட்கவில்லை. நோவா கர்த்தருடைய ஆலோசனையின் பேரிலே கப்பலை கட்டி தன் குடும்பத்தையும் ஜீவராசிகளில் ஜோடு ஜோடாக தன்னுடைய அந்த கப்பலிலும் சேர்த்து கொண்ட ஒரு காட்சியை குறித்து நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே ஜலப்பிரவாகம் உண்டாயிற்று. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது தேவன் ஜனங்களை நிகிரகம் பண்ணினார், ஜலத்தினாலே அழிக்கப்பட்டார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நோவா காலத்தில் நடந்தது போல மனுஷகுமாரன் வரும் நாளிலும் நடக்கும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இந்த நாட்களிலும் ஜனங்கள் தெய்வ பயம் இல்லாதபடிக்கு, குறிப்பாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கிறவர்களுக்குள்ளே தெய்வ பயம் இல்லை, அவர்கள் தங்களை கெடுத்து கொண்டு வாழ்வதை நாம் பார்க்கிறோம், துன்மார்க்கமாய் ஜீவிப்பதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஜனங்கள் கர்த்தரை விட்டு விலகி நடக்கிற சம்பவங்களை நாம் பார்க்கிறோம். வீணான ரத்தம் சிந்தப்படுதல் தேசமெங்கும் இருப்பதை நாம் அதிகமாய் அறிந்திருக்க முடியும். எல்லாம் எதை காண்பிக்கிறது என்றால், நோவா காலத்து ஜனங்கள் எப்படி தங்களை கெடுத்து கொண்டார்களோ அப்படியே மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து வருகின்ற நாட்களிலும் ஜனங்கள் காணப்படுவதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாசல் அருகே வந்து விட்டார். அவர் வந்து கதவை தட்டுகிறவராக காணப்படுகிறார். எவன் ஒருவன் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறானோ அவன் ரட்சிக்கப்பட்டு அவரோடு கூட வாழுகின்ற ஒரு பெரிய கிருபையை பெற்றுக்கொள்வான் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்திருக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே நான் எப்படிப்பட்ட ஒரு மனிதனாய் மனுஷியாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நோவா காலத்து ஜனங்களை போல கெடுத்து கொண்டு துன்மார்க்கமாய் ஜீவிக்கிற ஒரு நபராய் காணப்படுகிறோமா? ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 12ஆம் வார்த்தையிலே, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நமக்கு தெய்வ பயம் உண்டா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார் என்ற எண்ணங்கள் உண்டா? ஒருவேளை அப்படிப்பட்ட எண்ணங்கள் நமக்குள்ளே பலமாய் காணப்படுவோமே என்றால் நாம் அவருடைய சத்தத்திற்கு கதவை திறக்கிற ஒரு நபராக காணப்படுவோம். இல்லை என்றால் எப்படி நோவா காலத்து ஜனங்களை ஆண்டவர் நிக்கிரகம் பண்ணினாரோ அப்படியே அவன் அவன் கிரியைகளுக்கு அவன் அவன் செய்கைகளுக்கு தக்க பலனை அவர் கொடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தைக்கு நடுங்குவோம். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். வேதத்தின் வெளிச்சத்திலே இயேசுவை நாம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.